வணக்கம் மக்களே. சிஎஸ்கேல deepak chahar ruled out ஆகியிருப்பதா தகவல் வெளியாயிருக்கு. அவருக்கு பதிலா ஒரு தமிழக வீரர் உள்ள வரப்போறதாகவும் சொல்றாங்க. அதை பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம். பஞ்சாப்க்கும் சிஎஸ்கேக்கும் இடையே நடந்த போட்டியில காயம் காரணமா பாதியிலே போட்டியிலிருந்து வெளியேறி இருப்பாரு deepak chahar. பதிரனாவும் இல்லாத நிலையில deepak chahar இப்படி பாதியிலே போனது சிஎஸ்கே தோல்விக்கு ஒரு காரணமா அமைஞ்சதுன்னு சொல்லலாம். பவர் பிளேல விக்கெட் எடுப்பாரு அப்படின்ற காரணத்தினாலதான் தீபக் சஹார பவுலிங் போட வச்சாங்க. ஆனா அவரும் இப்படி காலவாரி விட்டுட்டாரு. இதனால கேப்டன் ருத்ராஜ் மற்றும் dhoni ரெண்டு பேருமே பிளேயிங் 11 அமைக்கிறதுக்கு திண்டாடிட்டு வர நிலைமை ஆயிருக்கு. இப்போ முஸ்தபிசுர் ரஹ்மானும் பாத்தீங்கன்னா நாடு திரும்ப போறாரு. இதனால சிஎஸ்கேவோட பவுலிங் யூனிட் இக்கட்டான நிலைமையில தான் இப்போ இருக்கு. இப்போ காயம் சரியாகாத நிலையில deepak chahar ரூல்ட் அவுட் ஆகியிருக்கிறதாவும் சொல்லிருக்காங்க. அவருக்கு பதிலா வேற ஒரு பிளேயரை சிஎஸ்கே உள்ள கொண்டு வர இருக்காங்களாம். யார் அந்த வீரர் அப்படின்னு பார்த்தோம்னா அஸ்வின் முருகன். இவரை தான் தீபக் சஹாருக்கு பதிலா கொண்டு வந்திருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இவரு சிஎஸ்கேல நெட் பிராக்டிஸ்ல பவுலிங் போடுற ஒரு வீரரா பயணிச்சுட்டு வந்துட்டு இருந்திருக்காரு. அஸ்வின் முருகனோட பவுலிங்ல dhoni மற்றும் ருத்ராஜ் ரெண்டு பேருமே இம்ப்ரெஸ் ஆனதுனாலதான் இந்த முடிவு அப்படின்னு சொல்றாங்க. அதனால தீபக் சஹாருக்கு பதிலா அஸ்வின் முருகன் களமிறக்கப்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிஎஸ்கே அணில ஒரு தமிழக வீரர் கூட இல்ல அப்படின்றது ரசிகர்களோட ஆதகமா இருந்தது. அதை சரி செய்ய முடியல அப்படின்னாலும் இந்த ரீப்ளேஸ்மெண்ட் ரசிகர்களுக்கு கொஞ்சம் ஆறுதல் அளிக்கிற வகையில இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நன்றி, வணக்கம்.